வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் பத்து இனியவை கூறல். திருக்குறள் தொன்னூற்றொன்று. இன்சொலால் ஏறம் அளைப்படிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். மூவரதராசனார் விளக்கம். அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய்ச்சொற்கள் இன்சொற்களாகும். சாலமன் பாப்பையா விளக்கம். அறம் அறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். கலைஞர் விளக்கம். ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும்.
Chapter ten The Utterance of Pleasant Words. Thirukkural Couplet ninety-one. Pleasant words are words with all-pervading love that burn, words from his guileless mouth who can the very truth discern. Explanation. Sweet words are those which, imbued with love and free from deceit, flow from the mouth of the virtuous.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.